இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியிலே நாங்கள் தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே இன்றைக்கு என்ன விடயம் தொடர்பாக நாங்கள் கதைக்க போகிறோம் என்று வரும்பொழுது, இன்றைக்கு வந்து இந்த எங்களுடைய குறிப்பாக நாட்டிலே என்று பார்க்கும்பொழுது எங்களுடைய பிரதேசங்களில் இந்த வழிப்பறி கொள்ளை என்பது அதிகரிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. நாங்கள் அடிக்கடி இந்த பத்திரிகை செய்திகள் வாசிப்பதனூடாக அண்மைய நாட்களிலே இந்த வழிப்பறி கொள்கை, வீதியால் செல்பவர்களை மறைத்து பணங்களை பறிப்பது, நகைகளை பறிப்பது, வாகனங்களை பறிக்கிறது என்பது தொடர்பான விடயங்கள் அண்மைய நாட்களிலே அதிகரித்ததாக இருக்கிறது. குறிப்பாக அதுவும் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதியில் இந்த விடயங்கள் அதிகரித்த நிலையிலே காணப்படுவது ஒரு மனம் வருந்தத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு தலைப்பு பகுதியாகத்தான் இன்றைய தலைப்பு பகுதி நகர்ந்து செல்ல இருக்கிறது. குறிப்பாக அண்மையிலே பூநகரி பகுதியில் கூட கிளிநொச்சியிலிருந்து பூநகரியால் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன் வாகனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் இடையிலே மறித்து லிப்ட் கேட்டுக்கால் ஏற்றி கொண்டு போக கொண்டு கையை காட்டி இருக்கும்போது அவர் ஏற்றி கொண்டு சென்றிருக்கார். ஏற்றி கொண்டு சென்றிருக்கும் பொழுது பின்னால் வந்து அவருடைய கழுத்திலே கத்தியை வைத்து அவருடைய வாகனத்தை, அவருடைய மோட்டார் சைக்கிள், அவருடைய கைப்பை, சங்கிலி, தொலைபேசி என்பவை எல்லாவற்றையுமே பறித்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அது ஒரு சம்பவம். அதே போல பூநகரி பிரதேசத்திலே அண்மையில் ஒரு வர்த்தகர் வர்த்தக வியாபாரங்களை முடித்து வரும்பொழுது அவரை மறித்து குழுவாக சேர்ந்து அவருடைய பணப்பைகள் என்பவற்றை பறித்து கொண்டு ஓட முற்படுகையில் அந்த கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களை பிடித்து நைய பிடித்து போலீசில் ஒப்படைத்தார்கள். இது ஒரு விடயம். அதே போல தனங்களப்பு பகுதியிலே அண்மையிலே பாடசாலை விட்டு சென்றிருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற அதிபர் ஒருவரை தாக்கி அவர் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு இறந்த விடயங்களை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே போல வல்வையிலே ஒன்றிய பத்திரிகையிலே பார்க்கும்போது வல்வை வழியிலே வைத்து ஒரு பெண்ணிடம் வந்து வழிப்பறியில் ஈடுபட்டவர்கள் வந்து நேற்று போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்கள். இந்த வழிப்பறி கொள்கைகள் என்பது இது வந்து பத்திரிகையிலே நாங்கள் காணக்கூடியதாக. இதை தாண்டி எங்களுடைய கிராமங்களிலே சின்ன சின்ன விடயங்கள், வழிப்பறியில் ஈடுபட்ட விடயங்கள் பலவற்றை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியது. அதே போல அண்மையில் கூட ஆரியகுளம் பகுதியிலே வைத்து வேனிலே வெளிநாட்டுக்கு செல்ல இருந்தவருடைய 85 லட்சம் ரூபாயை வேனிலே வைத்து அவரை கடத்தி அது தொடர்பான விடயங்களும் நாங்கள் பத்திரிகையிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ச்சியாக இவ்வாறான விடயங்கள் அதிகரித்துக் கொண்டிருப்பது இந்த சமூகத்தில் ஏற்படக்கூடிய பிறழ்வுகளுக்கான அறிகுறியாகத்தான் இதை காட்டிக் கொண்டிருக்கும் பொழுது இது தொடர்பாக மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை தான் நாங்கள் பேசுகிறோம். அண்மையில் கூட பல சமூகவியல் நிபுணர்கள் கூறியிருந்தார்கள், இன்றைக்கு அதிகரித்திருக்கக்கூடிய இந்த கொள்ளைகள், கொலை சம்பவங்களோடு பெரிதாக நீங்கள் யாருக்குமே இரக்கம் காட்டாதீர்கள் என்று கூட அண்மையில் ஒருவர் கூறியிருந்தார். குறிப்பாக இந்த வீதிகளில் செல்லும் பொழுது, தனியாக செல்லும் பொழுதும் வாகனங்களை மறைத்து தங்களை ஏற்றி செல்லும்படி உதவி கேட்பவர்கள், இன்றைக்கு பெண்கள் கூட அப்படியான விடயங்களில் ஏறி களத்திலே கத்திகள், ஆயுதங்களை கூறிய ஆயுதங்களை வைத்து வழிப்பறியில் ஈடுபட்டுக் கொண்டார்கள் என்பது தயவு செய்து தனியாக நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் யாரையுமே அப்படி ஏற்றி செல்வதை முடிந்தளவு தவிர்த்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பாதுகாப்பான பயணமாக இருக்காது என்று கூறுகிறார். அதே நேரம் தனியான ஆள் நடமாட்ட மற்ற பகுதிகளில் தனியாக செல்வது, நகைகள் அணிந்து செல்வது, பணப்பைகளோடு செல்வது என்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அல்லது விலை உயர்ந்த பொருட்கள், குறிப்பாக வேலைகளுக்கு செல்பவர்கள் பயன்படுத்தக்கூடிய மடிக்கணினிகள் அல்லது தொலைபேசிகளாக இருக்கட்டும், அவற்றையெல்லாம் பாதுகாப்பற்ற வீதிகளூடாக அவற்றை கொண்டு செல்லும் பொழுது பாதுகாப்பற்ற வீதிகளூடாக பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல பெண்கள் அல்ல ஆண்களும் கூட இரவு நேரங்களில் தனியாக நள்ளிரவு நேரங்களில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், ஆள் நடமாட்டம் வீதிகளில் பயணிப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று அண்மையிலே பலரும் கூறிக்கொண்டிருக்கும் போது இது ஒரு உண்மையான விடயங்களாகத்தான் இருக்கிறது. என்றால் இழந்துவிட்டு நாங்கள் அதை பற்றி வருந்துவதை தாண்டி அவற்றை முதலில் தடுக்க வேண்டும். இன்றைக்கு தனியே வருபவர்கள் பணப்பையோ அல்லது எங்களுடைய உடைமைகளை தான் பறித்து செல்வார்கள் இல்லை, அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அவர்களோடு போராடும் முயற்சியும் பொழுது எங்களை அவர்கள் காயப்படுத்தி சில நேரம் கொலைகள் கூட அந்த விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய உயிர், எங்களுடைய உடல் எங்களுக்கு முக்கியமானதாக இருக்கு. அப்போ எங்களை நாங்களே வருமுன் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் நாங்கள் பதிவிடக்கூடிய பல விடயங்களும் வந்து இன்றைக்கு இந்த கொள்ளைக்காரர்களுக்கும் வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. இன்றைக்கு நாங்கள் வெளியில போறோம், வீட்டை விட்டுட்டு போறோம் என்று சமூக வலைத்தளங்களில் போடுறீங்க. இன்றைக்கு நகை வாங்கினாங்கன்னு அது ஒரு டிக்டாக்கா போடுறீங்க, அது வாங்கினோம் இது வாங்கினோம் எல்லாத்தையுமே போடுறீங்க. வெளிநாடு போகிறோம்னு போடுறீங்க, அப்போ இங்கே நாங்கள் ட்ரிப் போறோம்னு போடுறீங்க. அதுகளையெல்லாம் பார்த்துட்டு உங்கள் சமூக வலைத்தளங்கள்லாம் இன்றைக்கு உங்களிடம் என்னென்ன இருக்கிறது, என்னென்ன செய்திகள் என்பதை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதை பாவித்து கூட உங்களிடமிருந்து இலகுவாக அவர்கள் களவாடி விட்டு செல்கிறார்கள். எனவே எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டிய தேவை இந்த சமூகத்தில் இன்றைக்கு நிறைந்து காணப்படுகிறது என்பதையும் இந்த தலைப்பு பகுதியூடாக நாங்கள் கதைக்க இருக்கிறோம். தொடர்ந்து கதைப்போம். சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாகத்தான் உண்மையில் இந்த வழிப்பறி பற்றி நாங்கள் அதிகம் பேச வேண்டும் அப்படி என்று தலைப்பு பகுதியில வந்து நீண்ட நாளாக காத்திருந்த நாங்கள். ஆனால் தினமும் இந்த ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளை பார்க்கின்ற பொழுது இந்த வழிப்பறி அப்படி என்பது வந்து அதிகரித்து கொண்டுதான் இருக்கு. வழிப்பறி எப்படின்னு சொன்னாலே நாங்கள் உண்மையில் நாங்கள் அடிக்கடி சொல்வது போல இந்த சினிமாவில பாக்குற விஷயம் எல்லாம் இப்ப எங்களுக்கு கண்ணெதிராகவே பார்க்கக்கூடியதாக இருக்கு. நீங்க கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுத்து போய் தியேட்டர்ல பார்க்கணும் வேண்டி இல்லை, நீங்க உங்களுடைய பிரதேசங்கள்லயே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து அதிகரிச்சுட்டு இருந்த 85 லட்சம் ரூபாவை திட்டமிட்டு அவர்களிடமிருந்து களவெடுத்ததாக இருக்கட்டும், அல்லது இந்த வழிப்பறிகள்ல வந்து லிஃப்ட் கேட்கிற மாதிரி ஏறி எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை வந்து பறிக்கிறதாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலையை எங்களுக்கு உருவாக்குதுன்னு சொன்னால், உண்மையாகவே அந்த இடத்துல ஒருவர் உதவி கேட்டு நின்றிருந்தாலும் கூட, ஒரு பகல்ல வெயில்ல யாராவது தாகத்துக்கு தண்ணி கேட்டு எங்களை மறைச்சா கூட நாங்கள் பைக்கே நிப்பாட்ட போறது இல்லை, பைக்கோ வாகனமோ எதையுமே நிப்பாட்ட போறது இல்லை. ஏன்னா அதிகரித்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் என்பது ஒரு எல்லாரையுமே சந்தேக கண்ணோட பாக்குற மாதிரியான ஒரு மனநிலையை தான் எங்கள் எல்லாருக்குள்ளயுமே கிரியேட் பண்ணி இருக்குது. இப்ப சாதாரணமா நாங்க தனி ஒரு பைக்ல போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா யாராச்சும் மறைச்சு லிஃப்ட் கேட்கக்குள்ள இவர்கள் வந்து எங்கள்கிட்ட இருந்து இந்த போனை பறிச்சிடுவினமோ அல்லது நாங்க போட்டிருக்கக்கூடிய தங்க நகைகளை பறிச்சிடுவினமோ அப்படின்ற ஒரு பயத்தை கிரியேட் பண்ணக்கூடிய மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த சமுதாயம் என்பது உருவாகி கொண்டு இருக்கிறது. நாங்கள் எல்லாமே சாதாரணமா படிக்கலையும் இன்னொரு ஆக்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறது, உதவி என்று கேட்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்கள், தவித்திருப்பவர்களுக்கு தயவு ஏதாச்சும் ஒரு தயவு கொடுங்கள் அப்படி என்பது நாங்கள் எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஆனால் இப்படியான சம்பவங்களை பார்க்கின்ற பொழுது உதவி செய்வது வந்து எங்களுக்கு தான் உபத்திரவமா போகும் அப்படின்றது மாதிரி தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த தூர பயணங்கள், அதுவும் குறிப்பாக இந்த பேருந்துல போனா அதிக கட்டணங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஒப்பீட்டளவுல பைக்ல போறது சுகம், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு நினைத்துதான் அதிக பேர் வந்து கூடுதலா இந்த இளைஞர்கள் எல்லாமே பைக்ல வந்து போவார்கள். முல்லைத்தீவு, கிளிநொச்சி இதுகளுக்கு எல்லாமே பைக்ல போறது வழக்கம். அப்ப பைக்ல போறது என்றது வந்து எங்களுடைய சிரமங்களை தவிர்த்துக் கொள்வதற்காக இருக்கைக்குள்ள இந்த வீதிகளில் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள்ல இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகம் இந்த தேவை அற்ற இடங்கள்ல வந்து பேருந்து பைக்குகளை வந்து நிறுத்துறதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி யாராவது சந்தேகத்திற்கிடமான முறையில் யாராவது மறைத்தால் அவர்களிடமிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியதும் உங்களுடைய பொறுப்பாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவுகள் நோக்கி ஏனைய மாவட்டங்களுக்கு பயணிக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் உங்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்கள். அதே போன்றுதான் இன்றைய தினம் ஒரு பத்திரிகையில் பார்த்திருந்தோம், இந்த வீட்டில் இருந்தவர்களுடைய கவனக்குறைவால் வந்து மாத்திரைகள், அதிக மாத்திரைகளை உட்கொண்டு குழந்தை வந்து பலியாகி இருக்கின்றது. இது வந்து திட்டமிடப்பட்டு செய்த ஒரு விடயம் அல்ல. நாங்கள் வந்து மாத்திரைகள் அப்படின்னு சொன்னாலே எங்களுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இலகுவான ஒரு இடத்தில் தான் வைப்போம். அது வீட்டில் குழந்தைகளை வைத்திருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த ரசாயன பொருட்களாக இருக்கட்டும், நீங்கள் அருந்தக்கூடிய மாத்திரைகளாக இருக்கட்டும், இது எல்லாம் கொஞ்சம் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குழந்தை இருக்கிற வீடு அப்படிங்கிற பொழுது அவர்களுக்கு எதை பார்த்தாலுமே எடுத்து வாய்க்குள் தான் போடுவார்கள். அது வழக்கமான ஒரு விஷயம்தான் சின்ன பிள்ளைகள் அப்படி என்றைக்குள்ள. அப்ப இதுகளையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உண்மையில் ஒவ்வொரு நாளும் செய்திகளை வாசிக்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு பயத்தையுமே உருவாக்கி கொண்டிருக்கிறது. பணம் வைத்திருப்பவர்கள் வந்து சோசியல் மீடியாவில உங்களை அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும் அப்படி என்பதற்காக நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு போஸ்டாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய ரீல்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்களுக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒன்றாக வரக்கூடாது. என்னிடம் பணம் இருக்கிறது, என்னிடம் நகை இருக்கிறது, நான் சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை நாங்கள் அனுபவித்து போக வேண்டும். இதை இன்னொருவர் பார்க்க வேண்டும் அப்படி என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய வெற்றிகளை அந்த இடத்தில் பதிவிடுங்கள். நான் ஒரு கஷ்டத்துல இருந்தேன், நான் இப்படி இன்றைக்கு இப்படி வாழ்றேன், அதாவது மீன்ஸ் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறேன், நான் இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சேன், நான் இல்லை ஒரு ரோல் மாடலா, இன்ஸ்பிரேஷனா, அல்லது உங்களையே அதை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய அந்த போஸ்ட் இருக்கும் என்று சொன்னால் அதை நீங்கள் பதிவிடுங்கள். இந்த கார் வாங்கினாங்க, நகை வாங்கினாங்க, வீடு வாங்கி இருக்கிறோம், காணி வாங்கி இருக்கிறோம் என்றது எல்லாம் நீங்கள் சமூக வலைதளங்கள்ல பதிவிடக்குள்ள, சமூக வலைதளம்ன்றது ஒருவர் இரண்டு பேர் தனிப்பட்ட ஒரு விடயம் கிடையாது. ஒட்டுமொத்த சமுதாயம். நாங்கள் என்னதான் பிரைவேட்டா எங்களுடைய அக்கௌண்ட்ஸை வச்சிருந்தாலும், பிரைவேட் அக்கௌண்ட்ஸ்ன்றது எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே பார்க்கக்கூடிய மாதிரி எங்களுடைய அக்கௌண்ட்ஸை வச்சிருந்தாலும் கூட அதிலிருந்தும் தகவல்கள் கசியக்கூடியதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது சமூக வலைதளங்கள். அப்ப இப்படி இருக்கக்குள்ள நீங்கள் எதை சமூக வலைதளங்கள்ல பதிவிடுகிறீர்கள் என்பதை கவனமாக இருங்கள். நாங்கள் ஃபீட் பண்ற ஒவ்வொரு விஷயமுமே எங்களுக்கு எதிர்வினையா வந்து முடியக்கூடாது அப்படின்றதுல கவனமா இருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொருவருடைய சமூக வலைதள பதிவுகளை பார்த்து, போஸ்டை பார்த்து எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வராதீர்கள். சமூக வலைதளம் என்பது யாருமே நான் இன்றைக்கு சோகமா இருந்தேன், இன்றைக்கு நான் அழுதேன், இன்றைக்கு எங்களோட வீட்டுல சாப்பாடு இல்லை அப்படின்றத பதிவிட மாட்டார்கள். நான் இன்னைக்கு இந்த ஹோட்டல்ல போய் இந்த சாப்பாடு சாப்பிடினான், பிரியாணி சாப்பிடினான், அந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சனான் எதெல்லாமே வந்து சொசைட்டில இருக்கிறவர்களை அட்ராக்ட் பண்ணுமோ அல்லது நான் சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படி என்று ஒரு போலியான பிம்பத்தை இங்க பலர் கிரியேட் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதிலும் அண்மையில் நான் ஒருவருடைய என்னுடைய நண்பி ஒருவரை சந்திக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு மாதத்திற்கு முன்னம் ஒரு கடையில போயிட்டு ரிங்ஸ் குடிச்ச நாங்கள். அந்த போட்டோவை ஒரு மாசத்துக்கு பிறகுதான் அப்டேட் பண்ணியிருந்தவ ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம். அப்ப ஏன் நம்ம ஒரு மாசத்துக்கு அப்புறம் அப்டேட் பண்றீங்களா அப்படின்றதுக்கு, தன்னோட அப்டேட் பண்றதுக்கு நிறைய போட்டோஸ் இருக்குது, நாங்க நிறைய சாப்பிட்ட போட்டோஸ் இருக்குது, அப்போ ஒவ்வொன்றா ஒன்றா அப்டேட் பண்ணோம். அப்பதான் ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகள் விதம் விதமா சாப்பிடுதுகள் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பினோம் அப்படின்னு. அப்ப அந்த நிறைய பேர் நினைக்கிறதால எதுவுமே ஆக போறது இல்லை. உண்மையாவே நாங்க ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியமானதும் நல்ல சாப்பாடும் டேஸ்டானதுமான சாப்பாடு சாப்பிடுறோம்னா அது எங்களுக்கு தான் ஒரு நிறைவு தரக்கூடிய விஷயமா இருக்குது. இப்ப நாங்கள் விதவிதமா சாப்பிடுறோம், நாங்கள் விதவிதமா உடுப்பு போடுறோம், அல்ல நாங்க நல்லா இருக்கிறோம்ன்றது அடுத்தவர்களுக்கு வந்து தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் நீங்க பலருக்கு பிரச்சனையாகவும் இருக்குது ஹரிஹரன். என்னடா இந்த கல்லடி பட்டாலும் பரவாயில்லை கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். ஆனா நாங்கள் எல்லாருமே சமூக வலைதளத்தில் தாராளமாக போட்டு பல கண்ணடிகளை வாங்கி கொண்டு இருக்கிறோம் ஹரிஹரன்.
நிச்சயமாக நாங்கள் நல்லா இருக்கிறது வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன் சமூக வலைத்தளங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு முதல் நாங்கள் நல்லா இருக்கிறோம் என்பது எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு தான் தெரியும். ஏன் நாங்கள் சொந்தக்காரங்களை வில்லனா பார்க்குறோம்னா, நாங்கள் நல்லா இருக்கிறது முதல் முதல் தெரிய வர்றது எங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு தான். அப்போ அவங்கள அப்பவே இந்த எரிஞ்சு விழு எங்களோட போட்டி பொறாமப்படுறதால தான் சொந்தக்காரர்கள்லாம் பிடிக்காம இருந்தா. ஆனால் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் 5000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்குண்டா 5000மே ஃப்ரெண்டாக இருக்குதாண்டா இல்லை, 5000மே எங்களுக்கு பின்னால் குத்தக்கூடியதெல்லாம் தான் நிறைய அதில் இருக்குது. அப்போ அவைகளுக்கு முன்னால் ஒன்றே நாங்கள் அது வாங்கினாங்க இது வாங்கினாங்கன்னு போது அவர்களுக்கு ஒரு வயிற்றெரிச்சல் ஒரு பொறாமை ஏற்படுத்தும். அது வந்து திருடர்களும் இருக்கிறார்கள். எங்களுடைய டேட்டாஸ் எடுத்து எங்களையே அவர்கள் பயன்படுத்தி எங்களுடைய டேட்டாஸை வச்சு எங்களையே பயன்படுத்த திரைப்படங்களை கூட பார்த்து காலை மேலே நீங்கள் போடுறீங்க, இந்த ட்ரிப் போகிறோம், மத்தியானம் இங்கே சாப்பிட்றோம், இரவு இந்த ஹோட்டலில் நிற்கிறோம் பொழுது திருடன் யோசிச்சுக்கான் வீடு சும்மா தானே இருக்கு, நீங்கள் அங்கே சுற்றிட்டு வாங்க, நம்ம வீட்டை சுற்றி பார்க்குறேன்னு அவங்க வீட்டில் இருக்கிற சாமான் கட்டி கொண்டு போயிட்டான். இது திரைப்படங்களை பார்த்தாலும் இன்றைக்கு நடந்து இருக்கிற பெரிதாக நாங்கள் திரைப்படங்களை நோக்கி பார்க்கறது கார்த்தியன்னு சொன்ன மாதிரி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கோம். நாங்கள் தினம்தோறும் இந்த பத்திரிகையில பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கு ஒரு படத்துல பார்த்த சீனை இன்றைக்கு இதில் செஞ்சு காட்டி கொண்டிருக்காங்க படியங்கள். அப்ப ஒரு காலத்துல இலக்கியங்கள்ல நடந்த விடயங்கள் எல்லாத்தையும் இப்படி நாடகமா போட்டு எங்களோட பகுதியில நடிச்சு காட்டினாங்களோ அது மாதிரி திரைப்படங்கள் நடக்கிற விடயங்கள் எல்லாம் இன்றைக்கு ரியலா காட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்ப திரைப்படங்களை பார்த்துட்டு இது திரைப்படம் தான் நினைக்கிறாங்க. சில நேரம் வீடியோ எடுத்து உங்களோட பக்கத்து வீட்டு நடந்த சம்பவத்தையும் யாரும் போன்ற போட்டிருப்பாங்க. அது படம் நினைக்காம அது உண்மை சம்பவமாகத்தான் இருக்குது. அப்ப உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. வழிப்பறி கொள்ளையர்கள் வந்தால் தயவு செய்து நீங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்து சொல்லுங்கள். அதுதான் கூறுவோம். ஆள் நடமாடப்பட்ட ஒருவர்கள் கூறினார்கள், ஒரு காலத்திலே பெண்கள் 12 மணிக்கு கூட உடம்பு முழுக்க நகையை போட்டுக்கொண்டு போகக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு பெண்களால் போக முடியல, இன்றைக்கு ஆண்களாலேயே போக முடியலை. அப்படியான ஒரு சூழ்நிலையை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வீதிகளாக பயணிக்க நாங்களே பயத்த ஒரு காலத்திலெல்லாம் ஆண்களை துணை கூட்டின்னு போவாங்க பெண்கள். இன்றைக்கு ஒரு பக்கம் கூட்டிக்கொண்டு ஒரு ஆணாலேயே பிரச்சனையா இருக்கு, இன்னொரு பக்கம் ஆணுக்கே பயமா இருக்கு. சில நேரம் பெண்கள் இப்போ பக்கத்துல வந்தாலே பயமா இருக்கு. ஏன்னா பெண்களும் இன்றைக்கு பெண் உருவில் ஒரு திருடியா என்ற அளவுக்கு நாங்கள் யோசிக்கக்கூடியதாக கூட இருக்கிறது. இன்றைக்கு அது நாங்கள் யாழ்ப்பாண பேருந்து நிலையத்துக்கு போய் பார்த்தா அந்த அப்படியான விடயங்கள் நிறையவே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அண்மையில் கூட இந்த வெளிநாட்டு வீட்டுக்காரர்கிட்ட சென்று எனக்கு உதவி வேணும், சத்திர சிகிச்சை செய்யணும் என்றும் எப்பப்பெல்லாம் வெளிநாட்டுக்காரர் வந்து ஏரியா ரங்குறாங்களோ அங்கே இங்கெல்லாம் போய் வெளிநாட்டுக்காரரை டார்கெட் பண்ணி காசுகளை அடித்து போன ஒரு பெண்மணியை கூட அண்மையில் கைது செய்திருக்கார்கள் யாழ்ப்பாணத்தில். அப்படி இப்போ நூதனமாக பல திருட்டுகளை இன்றைக்கு திருட்டு செய்பவர்கள் ஒரு காலத்துல ஆண்கள்லாம் இந்த திருட்டுகள் இடுவாங்க, இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு எல்லாருக்குமே சமத்துவமாகி நாங்களும் திருடுவோம், ஆண்களும் திருடுவோம், பெண்களும் திருடுவோம் என்ற அளவுக்கு சமுதாயம் வந்துட்டு அப்ப இந்த யார் நல்லவனார் கெட்டவன் என்ற குழப்பமான சூழ்நிலையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாலும் சில நல்லவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவி, உண்மையாகவே கஷ்டத்தில் இருக்கிற வறுமையில் நோயில் இருக்கக்கூடியவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் கூட அவர்களுக்கு சென்று அடையாமல் இப்படியானவர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இந்த காலத்தில் நாங்கள் மற்றவர்களை பாதுகாப்பதை விட எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய தேவை எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. எனவே எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம் என்பதை தான் இந்த தலைப்பு பகுதி ஊடாக நாங்களும் உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கிறது. இயன்ற அளவுக்கு ஆள் நடமாட்டமற்ற பகுதிகளில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், இரவு பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அல்லது மூடிய வாகனங்கள், கார்கள், வாகனங்கள், பஸ்ஸுகளில் பயணிப்பது எங்களுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். அதே நேரம் இந்த பேர் என்ன பைக்குகள், சைக்கிள்களை போய்க்கு இந்த பிரச்சனை ஏற்படுகிற வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் இந்த காதல்களையும் பாரு பிரச்சனை, காதலனை நம்பி போகிற காதலி இந்த கழுத்துல கயிறு இருக்கிற அதையும் அறுத்து கொண்டு கழட்டி கொண்டு காதலியை விட்டுட்டு போகிறது. இப்போ காதலனை கூட்டி கொண்டு போய் காதலனுக்கும் சாப்பாட்டு அதை இதை கொடுத்துட்டு அதை எடுத்து கொண்டு போகிறது அப்படி இருக்குது. அதே நேரம் இன்றைக்கு இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அங்கல்மாருக்கு இந்த டிக்டாக்குகள், வாட்ஸ்அப்புகள், பேஸ்புக்குகள் இது போட்டு அவர்கள்ட்ட இருந்து காசுகள் எடுக்கிறது, அவர்கள் இலங்கைக்கு வந்து இங்கே வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நிறைய விடயங்களை நான் இந்த பத்திரிக்கை வாசிக்க போகிற ஒரு காலத்துக்கு நான் பத்திரிக்கை வாசிச்சா ஒரு மனிதன் அறிவாளி ஆவான். இப்போ எல்லாம் பத்திரிக்கை வாசிக்க மனநோய் வர மாதிரி இருக்குங்க ஒவ்வொரு நாளும் பார்க்குற செய்திகளை பார்த்து பார்த்து. ஆனால் இது இந்த பேஸ்புக் அதுகளை பார்க்க இது ஓரளவு ஓகே, அதில் வந்து எல்லாருமே போடுவாங்க. கொமெண்ட்ஸை பார்த்தா எங்களுக்கே ஒரு மாதிரி போயிடும். ஒரு விடயத்தை போட்டு அதில் எல்லா விதத்திலுமே இப்படியெல்லாம் அறிவாளி எங்களை நாட்டில் இருக்கு எல்லா கோணத்திலையும் சிந்திப்பான். 16 பக்கம் இருக்கு, 8 கோணம் இருக்குன்னு இவங்க 80 கோணத்துல யோசிப்பாங்க, இப்படி நடந்துக்கலாம், அப்படி இப்படி. ஆனால் பத்திரிகையில கொஞ்சம் ஊடக தர்மத்தின் அடிப்படையில் ஒரு நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி வாரதால இருக்கு. எனவே பத்திரிகையிலே வாசித்து விளங்கிக் கொள்ளுங்க, நாட்டில் சமூகத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் பிள்ளைகள் மீது ஒரு கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு எந்த பிள்ளை எப்படி போகுதுன்னே தெரியாமல் இருக்கு. நல்லா பணக்காரர் பிள்ளைகள் அவனுடைய காசுக்காக கடத்தலில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து விட்டார். எனவே உங்களை நீங்களே பாதுகாக்க வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கிறது. பிள்ளைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த வழிப்பறி கொள்ளையர்களிடமிருந்து அவர்கள் அவர்களுடைய தொழிலை செய்கிறார்கள். நாங்கள் எங்களை நாங்களே பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. எனவே முதலில் எங்களை பாதுகாப்போம், பிறகு மற்றவர்களுக்கு உதவி செய்வதை பற்றி சிந்திப்போம். உதவி செய்யத்தான் வேணும். ஆனால் இந்த சூழ்நிலையில யார் யார் உதவி உண்மையிலேயே தேவை என்றதை கண்டுபிடிக்கிறதையும் கஷ்டமாக தான் இருக்கிறது. தயவு செய்து இந்த தேவையில்லாமல் நாங்களாக போய் ஒரு விடயத்திலே மாட்டோம். அதுவாக சில நேரம் நடந்தால் அது விதி, ஒன்றும் செய்யலாது. இது நாங்களாவே திட்டமிட்டு நாங்களாவே குழியப்படுத்தி நாங்களாவே இறங்கி மண்ணெல்லாம் போட்டு மூடிட்டு மேலே ஒரு கையால் எட்டி தடி நட்டு வச்சிடுற மாதிரி ஒரு சம்பவங்களை நாங்கள் சில இடங்களில் செஞ்சு வருவோம். எனவே எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம் என்பதை தான் இந்த தலைப்பு பகுதியூடாக நாங்கள் உங்களுக்கு கூறக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு தலைப்பு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி